அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா மருதூர் அணைக்கட்டில் இருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது இந்த மருதூர் அணைக்கட்டு. இதோடைய சிறப்புகள் என்ன பார்த்தோம் அப்படின்னா இது ஆயிரத்தி ஐநூறில் கட்டப்பட்ட ஒரு சிறப்பான அணைக்கட்டு இந்த மருதூர் அணைக்கட்டு. கரிகால் சோழன் வந்து கல்லணையை கட்டினார். அது வந்து ஒரு உலக புகழ் பெற்றது, சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு அணை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னா அது இந்த மருதூர் அணைக்கட்டு தான். ஏன் இந்த மருதூர் அணைக்கட்டு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா பல்வேறு விஷயங்கள் இந்த மருதூர் அணைக்கட்டை பற்றி நம்ம வந்து சொல்லலாம். இந்த மருதூர் அணைக்கட்டு வந்து நாலாயிரத்தி நூற்றி பன்னெண்டு அடி அகலம் நீளம் வந்து கொண்டது. இது கிட்டத்தட்ட இதோடைய மதகு பார்த்தோன்னா இதில் பெரிய மதகு, சிற சிறிய மதகுன்னு சொல்லி ரெண்டு விதமான மதகுகள் இருக்கும். அதில் பதினாலு அடி உயரத்தில் ஒன்று இருக்கும், பன்னெண்டு அடி உயரத்தில் ஒன்று இருக்கும். இந்த மருதூர் அணைக்கட்டு பார்த்தோம் அப்படின்னா வலது பக்கம் இடது பக்கம் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. என்ன அதில் ஒரு வித்தியாசம் அப்படின்னா வலது பக்கத்தில் நீர்மட்டம் வந்து அறுபது சென்டிமீட்டர் உயர்ந்த நிலையில் இருக்கும், இடது பக்கம் மதகுல இருக்கிற தண்ணி வந்து தாழ்ந்த நிலையில் இருக்கும். ஏன் அப்படின்னா வலது பக்கம் ஒரு கால்வாய் அமைப்பில் அமைச்சிருப்பாங்க.
ஸோ அந்த தண்ணி வந்து வயல்வெளி, நீர்ப்பரப்பு, இந்த ஊர்களுக்கு நீர்வரத்து சரியான விதத்தில் அமையணுன்றதுக்காக வலது பக்கம் வந்து அறுபது சென்டிமீட்டர் உயரத்தில் இருக்கும். நம்ம இந்த மதகுல இருக்கிற தண்ணியை நல்லா பார்த்தோம் அப்படின்னாலே இந்த மதகுலே தெரியும், வலது பக்கம் தண்ணி வந்து ஹைட்டாக இருக்கும், இடது பக்கம் மதகுல வந்து தண்ணி நீர்மட்டம் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த ம இதில் வந்து அணைக்கட்டில் வந்து மணல் வந்து தங்கவே தங்காது, மணல் வந்து அப்படியே இருக்கும். ஆனால் வந்து இதற்கு பிறகு கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டுன்னு சொல்லிட்டு. அந்த அணைக்கட்டில் வந்து இந்த மதகு வந்து எட்டு அடி உயரம் இருக்கும். ஆனால் அந்த எட்டு அடியில் ஆறு அடி வந்து அதில் வந்து மணல் வந்து தேங்கி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு புகழ்பெற்ற மருதூர் அணையில் க கரெக்டாக சரியான விதத்தில் நம்ம முன்னோர்கள் கட்டினாங்க. ஆனால் வந்து நம்ம நாட்டை வந்து கைப்பற்றி ஆண்டு வந்த ஆங்கிலேயர்கள் கட்டினது வந்து சரியாக கட்டலன்றதை வந்து குறிப்பிட்டு சொல்லும் போது இந்த மருதூர் அணைக்கட்டையும் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டையும் கம்பேர் பண்ணி சொல்லும் போது நம்ம அணைக்கட்டு உயர்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொன்று வந்து வெள்ளப்பெருக்கு. இதில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது என்ன ஆகும்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு அடி வந்து மருதூர் அணைக்கட்டில் வந்து உயரும். ஆனால் வந்து ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டில் பார்த்தோம் அப்படின்னா மூணு அடி கிட்ட உயருது. அதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த ஸ்ரீவை அணைக்குண்டத்தில் கிட்டத்தட்ட அது போகிற இதில் வந்து கால்வாயை வந்து மூணு கிலோமீட்டருக்கு அதை உயர்த்தி கட்டினாங்க. உயர்த்தி கட்டி கூட அங்கே வந்து நீர்மட்டம் வந்து சரியான விதத்தில் அமையல. இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நீர்வரத்து வந்து இதுக்குள்ளே வர வேண்டியது வராமல் போச்சு. அதனால் சுற்றுப்புற சூழ்நிலை, நீர்வரத்து இது எல்லாமே கெட்டு சீரழிஞ்சு போயிடுச்சு அந்த ஸ்ரீவைண்ட குண்டம் சுற்றி இருக்கக்கூடிய வட்டத்தில். ஸோ மருதூர் அணைக்கட்டு வந்து இத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்த மருதூர் அணைக்கட்டை வந்து சரியாக வந்து பராமரிக்காத காரணத்தால் என்ன ஆயிடுச்சுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறாவது வருஷம் வந்து அதில் வந்து மணல் தேங்க ஆரம்பித்து சில இடங்கள்லாம் வந்து கசிவு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு இந்த இதில். அதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா மேலதிக இவங்க வந்து மக்கள் போய் கேட்டதுக்கு எங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரன் சொல்லிட்டான். உடனே மக்கள் எல்லாம் சேர்ந்து ரூபாய் இருபதாயிரம் கலெக்ஷன் பண்ணி நம்ம மக்கள் கலெக்ஷன் பண்ணி பிரிட்டிஷ்காரன்ட்ட கொடுத்து அணைக்கட்டை சரி பண்ணு அப்படின்னு சொன்னப்போ இவன் வந்து தன்னுடைய மேலதிகாரிகளுக்கு லெட்டர் போடுறான். இது மாதிரி மக்கள் வந்து இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ பிரிட்டிஷ்காரன் இங்கிலாந்துலேருந்து சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா மக்கள் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க, அதனால் நீ சரி செய்யின்னு சொல்லி இதை சரி செய்யறதுக்காக பர்கிட் அப்படின்ற ஒருத்தரை வந்து நியமிக்கிறார். அவர் தான் என்ன பண்ணுறாரு, சரி இதை வந்து நம்ம மக்கள், நம்ம நாட்டு மக்கள், இந்திய மக்களையே வச்சு இந்திய மக்களில் இதை சுற்றி இருக்கக்கூடிய நில சுதந்திரர்கள், நில உரிமையாளர்களை வச்சு அவங்க கீழே வேலை செய்கிறவங்களை வச்சு மாட்டு வண்டிகள், குதிரை வண்டிகள் அதன் மூலம் வந்து இதை வந்து செப்பனிடுறாங்க. ஸோ இத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த மருதூர் அணைக்கட்டு. இன்றைக்கும் வந்து பாண்டியர்களுடைய புகழை இந்த உலகத்திற்கு அறிவித்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அணைக்கட்டு இந்த மருதூர் அணைக்கட்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு நம்ம வந்து கரிகால் சோழன் கட்டின கல்லணை கல்லணை கல்லணைன்னு சொல்லி அதையே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறனால பல கல்ல பல இது விஷயங்கள், அணைகள், அணைக்கட்டுகள் நமக்கு தெரியாத விஷயமாவே போயிடுச்சு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மற்ற அணைக்கட்டுகள் மற்ற விஷயங்களையும் நம்ம வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னா மற்ற மன்னர்கள் என்னென்ன செஞ்சாங்கன்னு தெரியும். ஸோ பாண்டியர்களுடைய சிறப்புகள் என்னன்னு தெரியணும்னா இதில் அவங்க கட்டின ஒரு அணைக்கட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த விஷயம் தெரியும். ஸோ இத்தகைய சிறப்பு வாய்ந்த மருதூர் அணைக்கட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். நேரில் வந்து இதை பார்க்கணும். மக்கள் வந்து பாண்டியர்களுடைய அறிவையும் திறமையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தொழில்நுட்பம் வளராத காலத்திலேயே அப்படிலாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி நம்ம வந்து தொழில்நுட்பம் வளரலன்னு சொல்ல முடியும்? தொழில்நுட்பம் வந்து தெரியலன்னா அவங்க எப்படி இதை கட்டியிருக்க முடியும்? தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்ச காரணத்தால் தான் இவ்வளவு சிறப்பு மிக்க அணைகளை வந்து கட்டுறாங்க. நீ தொழில்நுட்பம் வளர்ந்துச்சு வளர்ந்துச்சுன்னு சொல்கிற ஒன்றால் இது மாதிரி ஒரு அணையும் கட்ட முடியல. அது எப்படி உற்பத்தி ஆச்சுன்னா கண்டுபிடிக்க முடியல. அது எப்படி செஞ்சாங்கன்றது தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்க முடியல. அப்போ தொழில்நுட்பத்தில் உயர்ந்தவர் யார்? நம்முடைய முன்னோர்கள். ஸோ தொழில்நுட்பத்தில் அவங்க உயர்ந்துக்கிறான்னு நம்ம வந்து ஒத்துக்கணும். நம்ம வந்து தொழில்நுட்பத்தில் உயர்ந்த உயர்ந்தோம் சொல்லிட்டு இருக்கிறோமே ஒழிய நம்ம அதில் இன்னும் உயரல. நம்ம முன்னோர்களுடைய அறிவுக்கு நம்ம அறிவு இன்னும் வந்து வளரலன்னு சொல்லணும். ஸோ பாண்டியர்கள் கட்டின இந்த தொழில்நுட்பம் மிக்க இந்த மருதூர் அணையை வந்து நம்ம பார்ப்போம். பாண்டியர்களை வந்து போற்றுவோம். பாண்டியர்களுடைய சிறப்பை வந்து இந்த உலகுக்கு சொல்லும் மருதூர் அணைக்கட்டின் சிறப்பை இப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா காவல் தெய்வத்துக்கிட்ட நின்றுட்டு இருக்கோம். என்ன காவல் தெய்வம் அப்படின்னா இந்த பாண்டியர்களால் கட்டப்பட்ட புகழ்பெற்ற மருதூர் அணைக்கட்டுடைய காவல் தெய்வம். என்ன அப்படின்னா இவங்க வந்து மருதவல்லி அமுதவல்லி என்ற ரெண்டு பேர் சகோதரிகள். இவங்க தான் இந்த மருதூர் அணைக்கட்டுடைய காவல் தெய்வமாக இருக்கிறாங்க. ஏன் அவங்கள வந்து காவல் தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மருதூர் அணைக்கட்டு கட்டும்போது எந்தவித பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்பதற்காகவும், மக்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது என்பதற்காகவும், அவர்களுக்கு வந்து நல்லது செஞ்ச காரணத்திற்காக இந்த இரண்டு பேரையும் வந்து காவல் தெய்வமாக அந்த காலத்திலிருந்தே கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அணை கட்டும் போது இவங்களை காவல் தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. அதனால் இந்த மருதூர் அணைக்கட்டில் இவங்களுக்காக ஒரு கோயில் கட்டி அதை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து சாமி சிலைகள் எடுத்துட்டோம் அப்படின்னா அது எப்படி வந்து மக்களை காப்பாற்றும், அது எப்படி மக்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிவவாக்கியர் பாட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமனவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் சுவைக்கறி அறியுமோ. இதுதான் வந்து சிவவாக்கியர் சொன்ன பாடல். இதுக்கு என்ன அர்த்தம் சொல்கிறாங்க பொதுவாக அப்படின்னா, ஒரு நட்ட கல் இருக்குது, அதை சுற்றி சுற்றி நம்ம வந்து மந்திரம் சொன்னால் அது வந்து நமக்கு பலன் தருமா, அந்த கல்லால் நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி சிவவாக்கியர் சொல்கிறாரு. அவர் ஒரு நாத்திகர், அவர் அர்த்தம் சொல்கிறாருன்னு சொல்லி அர்த்தம் சொல்கிறாங்க. ஆனால் சிவவாக்கியர் வந்து நாத்திகர் அப்படின்னு சொல்லவே முடியாது. அவர் வந்து கடவுள் அப்படின்னா என்னன்றதை வந்து அவர் வந்து சொல்ல வராரு. பொதுவாகவே ஒரு கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு சாதாரண கல், அது வந்து கடவுளாக இது பண்ண முடியாது. ஆனால் அதே கல்லை கடவுளாக மாற்றுறாங்க. எப்படின்னா, இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக கடவுள் வந்து நிறைஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக நிறைந்திருக்கக்கூடிய கடவுளுடன் தொடர்பு கொண்டு தனக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ள முடியாது என்பது காரணத்துக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக நிறைந்திருக்கக்கூடிய அந்த கடவுள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பரமாத்மாவை அந்த கல்லில் வந்து ஜீவாத்மாவை அதுக்குள்ளே வந்து இறக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த சக்தி எந்த கடவுள் அவங்களுக்கு தேவையோ அந்த கடவுளை வந்து அந்த கல்லில் இறக்கும் போது அந்த கல் வந்து ஜீவாத்மாயி உயிர் பெறுது. ஸோ அப்போ அந்த கல்லுக்கு நீங்கள் அபிஷேகம் அபிஷேகம் ஆராதனைகள் தீபாராதனைகள் அப்படின்னு காட்டும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த சக்தியானது உயிர் பெறுகிறது. அப்போ நம்ம போய் அந்த கல்லுக்கிட்ட வந்து கேட்கும்போது அது கடவுளாக மாறிடுது. அப்போ உங்களுக்கு தேவையானதை பிரபஞ்சத்துடன் இருந்திருக்கக்கூடிய கடவுளோட கேட்காம ஒரு குறிப்பிட்ட எல்லை கட்டி ஒரு கல்லுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய கடவுளை வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கடவுள் கல்லுக்குள் இருக்கக்கூடிய அந்த கடவுள் நமக்கு வந்து அருள் புரிவார்.
இதுதான் அதுக்கு அர்த்தம். சும்மா வெறும் கல்லை வச்சு சுற்றி சுற்றி வந்து சுற்றிக்கிட்டு மந்திரம் சொல்கிறனால பிரயோஜனம் இல்லை. அந்த கல்லுக்குள்ள இறைவனை வந்து இறக்கி அதுக்கு நம்ம மந்திரம் சொல்லி நமக்கு வேண்டியதை கேட்டால் நமக்கு கிடைக்குன்றது தான் அந்த பாடலுக்கான சிவவாக்கியர் சொன்ன பாடலுக்கான அர்த்தம். அதை போல தான் இப்போ இந்த கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கல்லை மரகதி மருதவல்லி அம்மாளும் இவங்க ரெண்டு பேருமே சகோதரிகள் அமுதவல்லி அவங்க ரெண்டு பேருமே இங்கே இருந்து இந்த மருதூர் அணைக்கட்டு கட்டுவதற்கு மிகுந்த உதவிகரமாக இருந்து வழி நடத்திய காரணத்தால் இன்றளவும் அந்த சிலைகளுக்குள் இறைவன் இருக்கின்ற காரணத்தால் இன்றும் மருதூர் அணையை வந்து அவங்க பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோயிலை நின்று நம்மளும் வந்து அவங்களை வணங்குவோம், அவங்களுடைய அருள் பெறுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வலது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மணல் வந்து இந்த வலது பக்கம் தான் தேங்கி இருக்கும். அது வந்து இடது பக்கம், இடது பக்கத்தில் வந்து அந்த தண்ணி மணல் வந்து தேங்காத நிலையில தான் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் இந்த மணல் வந்து தேங்கியிருக்கும். ஸோ அது இந்த அமைப்பில் தான் அவங்க வந்து வலது பக்கம் அப்படி உருவாகி இருக்கும் போது இப்படி அது வந்து ஊர் பக்கம் சைடு போகும்போது நீர்நிலைகளில் இந்த தண்ணி வந்து போய் நான் ஊருக்கு வந்து பாயிர நிலையில தான் இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதனால தான் இது அறுபது சென்டிமீட்டர் அளவுக்கு வலது பக்கம் வந்து உயருதுன்னு சொல்லுவாங்க. அது இடது பக்கம் ரெண்டுமே சம மட்டத்தில் இருக்கும். ஆனால் நீர் வந்து உயரும் போது அறுபது சென்டிமீட்டர் வந்து உயர்ந்து மேலே போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நிலையில வந்து இந்த அணைக்கட்டு கட்டியிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்னும் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த அணைக்கட்டை கட்டி இந்த வாய்க்கால் வழியாக தண்ணி போகும்போது அங்கங்கே வந்து ஸ்ட்ரெயிட்டாக கட்டியிருக்காங்க இந்த தடுப்புகளை. ஆனால் எந்தெந்த இடத்துல அணைகளில் நீர் அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல அதோடைய மாறுபட்ட நிலையில் கரெக்டாக கட்டியிருப்பாங்க. இதுதான் அணைக்கட்டுடைய மிகச்சிறந்த சிறப்பு. பாண்டியர்கள் வந்து கட்டிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பு அப்படின்னு வந்து நம்ம இந்த அணைக்கட்டை நம்ம பார்க்கும்போதே சொல்லலாம். தாமிரபரணி தாமிரபரணி ஆற்றுல மொத்தம் ஏழு அணைகள் வந்து கட்டியிருக்காங்க அந்த காலத்துல. அந்த ஏழு அணைகள்ல மிக பெரியதும் உயரமானதும் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது வந்து இந்த மருதூர் அணைக்கட்டு. இந்த மருதூர் அணைக்கட்டு பாண்டியர்களால் கட்டப்பட்டதுன்னு பார்த்தோம். மிகச்சிறந்த தொழில்நுட்பம் வாய்ந்ததுன்னு பார்த்தோம். இந்த வரலாற்று பதிவை வந்து நமக்கு படம் பிடித்து காட்டுவதற்கு உதவியாக இருந்ததும் அதனுடைய கருத்துக்களை நமக்கு வந்து சொல்லி பாண்டியர்களுடைய பெருமையை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக அரிய பரிய கருத்துக்களை நமக்கு கொடுத்திருக்காரு நம்மளுடைய பொதிகை அவர்கள். இதை வந்து அழகான விதத்தில் ஒளிப்பதிவு செய்திருக்காரு நம்முடைய மீராஸ் மற்றும் பாக்கியராஜ் அவர்கள். அவருக்கு நம்மளுடைய இன்ஃபினிட்டி டிவி சார்பாக நம்ம நன்றி செலுத்துவதன் மூலம் பாண்டியர்களுடைய பெருமையை உலக அளவில் கொண்டு சென்றதுக்கு இவங்கெல்லாம் காரணமாக இருந்தார்கள் என்பதை வந்து தெரிவித்துக் கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.